Hi friends, welcome to my channel. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குருவாம்பேட் அடுத்த அஸ்தினாபுரத்தில் வந்து அமைந்துள்ள வந்து குமரகுன்றம் டெம்பிள் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வண்டியில் போயிட்டுருக்கோம், ஃபேமிலியாக தான் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வண்டியில் போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலில் போய் பார்ப்போமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். கோயிலுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டைம் வேறு ஆயிடுச்சு. 11 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டாங்க டெம்பிள் வேறு. ரைட் ஹேண்ட் சைடு லெஃப்ட் ஹேண்ட் side பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கிறாரு. விநாயகரை கும்பிட்டு நம்ம மேலே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. என்னோடய பாப்பாவும் ஹஸ்பண்டும் நின்றுட்டுருக்காங்க. மேலே போயிட்டு பார்ப்போமா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், மேலே போகும்போது வீடியோ போட முடியல, வீடியோ எடுக்கலை. டைம் ஆகிடுச்சு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் சீக்கிரமாக ஏறி போயிட்டோம். அதனால் இறங்கும் போது சும்மா ஒரே காட்டலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பொண்ணு படிக்கட்டு ஏறிட்டே போகிறா ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இறங்கி வந்தோன்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்து சிவன் டெம்பிள் இருக்குது ஃப்ரெண்ட். சிவன் டெம்பிள் இருக்குது பாருங்கள். அப்புறம் வீடியோ நான் திருப்பி எடுத்து கட் பண்ணிவிட்டு திருப்பி எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சிவன் கோயிலுக்கு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.